ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த 4 பொருள்களை சனிக்கிழமையில் மட்டும் உங்க வீட்டில் இப்படி வைத்தால் பணமும் நகையும் மலை போல் வந்து சேரும். பூஜை இல்லை, விரதம் இல்லை, மந்திரம் வந்து இல்லை. இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா போதும். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பணம் தாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் தவறாம சில பேர் வந்து பூஜை செய்வதை வழக்கமாக வந்து வச்சுட்டு இருப்பாங்க. பெருமாளுக்கு உகந்த நாளா சனிக்கிழமை வந்து இருக்கிறதுனால அன்றைய தினம் மிகவும் விசேஷமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. நம்ம வீட்டில் மகிழ்ச்சி குறைவா இருக்குது, பணவரவு இருந்தும் சீரான முறையில வந்துட்டு இல்லை அப்படின்றவங்க இந்த எளிய பரிகாரத்தை நீங்க வந்து கடைபிடிச்சிட்டிங்கனாவே வந்து போதும். உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு வந்து கிடைக்கும். ஸ்ரீமன் நாராயணனுடைய மனைவியா இருக்கக்கூடியவர் மகாலட்சுமி. அந்த லக்ஷ்மி தேவி வாசம் செய்யக்கூடிய இடங்கள் அனைத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா பணவரவு அப்படின்றது சீரா வந்துட்டு இருக்கும். செல்வமும் நிலையா வந்துட்டு இருக்கும். எந்த இடத்துல பணவரவு சீரா வந்துட்டு இல்லையோ அந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் இல்லை அப்படின்தாங்க வந்துட்டு அர்த்தம். லக்ஷ்மி கடாட்சம் ஒருத்தருடைய வீட்டுல இருக்கணும் அப்படின்னா வீடு வந்து சுத்தமா வந்துட்டு இருக்கணும், நல்ல மனமா காற்றோட்டமாகவும் வந்துட்டு இருக்கணும். அப்படி இருக்கணும் அப்படின்னா நாம என்ன பரிகாரம் வந்து செய்யணும், எப்படி நம்ம வீட்டை வந்து வச்சுக்கணும், அது குறித்த ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள படலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவல் அடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். நாம வீட்டுக்குள்ள நுழையிறப்பயே நம்ம வீட்டுல நல்ல வாசம் வந்து இருக்கணுமுங்க. சுத்தம் இல்லாத வீட்டுல லக்ஷ்மி தாயார் இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு பணம் வந்தா ஒரேடியா வந்துட்டு வந்துகிட்டே இருக்கும், இல்லைன்னா பணம் வந்துட்டு வரவே வந்துட்டு வராது. ஒரு சீரான நிலை இல்லாம பணம் வந்து வருமா வராதா அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா மிக நல்ல பலன் வந்து கிடைக்கும். மிக மிக எளிமையான பரிகாரம் தாங்க. ஆனா நல்ல ஒரு திருப்பத்தை உங்க வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய பரிகாரம் அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். அடுத்ததா இந்த பரிகாரத்தை வந்து நாம எப்படி செய்யணும், இந்த பரிகாரத்துக்கு என்னென்ன பொருட்கள் வந்து தேவை, எந்த இடத்துல இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும், அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். முதலாவதா உங்க வீட்டோட வடகிழக்கு மூலையில நல்ல காற்றோட்டம் வந்து இருக்குதா அப்படின்றத நீங்க வந்து உறுதிப்படுத்திக்கிறீங்க.
வடகிழக்கு மூலையில உருளி அல்லது அட்சய பாத்திரம் இந்த மாதிரி வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தை நாம வைக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கிறோங்க. இந்த பாத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த உலோகத்தால் செய்யப்பட்டது அப்படின்றது முக்கியம் வந்து கிடையாதுங்க. பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பாத்திரமா இருக்கிறது வந்து நல்லது. பொதுவாக நாம பூஜைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் வந்து பயன்படுத்துவோம், வெண்கல பாத்திரம் வந்து பயன்படுத்தலாம், சில்வர் பாத்திரம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மண் பாத்திரம் வந்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி வெள்ளி பொருட்களையும் நாம பூஜைக்கு வந்து பயன்படுத்துவோம். அப்போ இந்த மாதிரி நீங்க சில்வர் தவிர்த்து மற்ற உலோகத்தாலான பாத்திரத்தை நீங்க வந்து எடுத்துக்கலாம். இரும்பு கூட நாம வந்து பயன்படுத்தக்கூடாதுங்க. இந்த பாத்திரத்துல நாம சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கிறணும். சுத்தமான தண்ணீர் அந்த பாத்திரம் முழுவதும் இருக்கிற மாதிரி வந்து எடுத்துட்டு அதுல 8ல இருந்து ஒரு 10 சொட்டுக்கள் வரைக்கும் நீங்க சுத்தமான பன்னீர் வந்து கலக்கணும். ரோஜா இதழில் செய்யப்பட்ட அந்த பன்னீர் வந்து நீங்க வந்து கலக்கிக்கிறீங்க. அதுல வந்து அதுக்கப்புறமா அன்னைக்கு புதிதாக வந்து பறிக்கப்பட்ட துளசி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த பாத்திரத்துல நம்ம வந்து சேர்த்துக்கணும். இதை வந்து எப்ப வேண்டும்னாலும் சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து செய்யலாமுங்க. இந்த சனிக்கிழமை வந்து பாத்தீங்கன்னா அந்த நல்ல நாள் பார்த்து தான் வந்து செய்யணும். நேரம் நல்ல நேரம் வந்து பார்க்கணும் அப்படின்ற எந்த ஒரு ரூல்ஸும் வந்து கிடையாது. சனிக்கிழமை என்று காலையில தொடங்கி இரவு நேரம் வரைக்கும் எந்த நேரத்துல வேணும்னாலும் நீங்க இதை வந்து செஞ்சுக்கலாம். துளசி இலையை பறிக்கும் போது நீங்க சுத்தமா இருக்கிறது மட்டும் அவசியமுங்க. அது மட்டும் நீங்க கரெக்டா வந்து பாத்துக்கிறீங்க. அதுக்கப்புறமா இதுல 11 ஏலக்காய்களை நாம லேசா வந்து இடித்து அதோட விதைகள் வந்ததுக்கு அப்புறமா இந்த பாத்திரத்துல வந்து சேர்த்துக்கணும். இறுதியா அதுல பச்சை கற்பூரம் கொஞ்சம் பொடிச்சிட்டு வந்து சேர்க்கணும். பன்னீர், ஏலக்காய், துளசி, பச்சை கற்பூரம் இதை வந்து தண்ணீர்ல முறையா வந்து சேர்த்து உங்க வீட்டோட வடகிழக்கு மூலையில வந்து வச்சிடுங்க. அங்கு நல்ல காற்றோட்டம் வந்து இருக்கணும். வடகிழக்கு மூலையில வைக்க முடியாத பட்சத்துல கொஞ்சம் தள்ளி வடக்கு திசை பார்த்து கூட நீங்க இதை வந்து வச்சுக்கலாம். ஆனா அந்த வடக்கு திசையிலும் காற்றோட்டம் இருக்கிற மாதிரி நீங்க அந்த இடத்துல தான் இதை வந்து வைக்கணும். இந்த வாசம் வந்து உங்க வீட்டுல தெய்வீக தன்மையை வந்து உணரச் செய்வதா வந்துட்டு இருக்கும். அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஆற்றல் வீட்டில இருக்கும் நேர்மறை சக்தியை வந்து அதிகரிக்க செய்யுமுங்க. தேவையற்ற எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இறைநெறியில் செயல்பட இந்த ஒரு சின்ன பரிகாரம் உங்களை வந்து வழிவகுக்கும். லக்ஷ்மி தேவி நிச்சயமா உங்க வீட்டில வாசம் செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த 4 பொருட்களிலும் வந்து பாத்தீங்கன்னா தெய்வீக ஆற்றல் முழுவதுமே நிரம்பி வந்துட்டு இருக்கு. கஷ்டப்பட்டு நாம சம்பாதிக்கக்கூடிய பணம் வீண் வினயம் ஆகாம அதை வந்து தடுத்து பணம் சேர்வதற்கான வாய்ப்பை இது வந்து உருவாக்குங்க. பண வரவும் சீரா வந்துட்டு இருக்கும். நம்ம வீட்டில் நிம்மதியும் வந்துட்டு இருக்கும். மன நிம்மதி இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால எதையும் தெளிவாக வந்து சிந்திக்க முடியும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில நாம செய்யக்கூடிய இந்த சின்ன பரிகாரம் வந்து நம்ம வீட்டோட தென்மேற்கு மூலையை ஆக்டிவேட் வந்து பண்ணும். பொதுவாக தென்மேற்கு மூலை அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா குபேர மூலை. அதாவது நாம அந்த இடத்துல தான் வந்து பீரோ வந்து வைத்து பணம், நகை அப்படியெல்லாம் அதெல்லாம் வந்து பொருட்களை அங்கே தான் வந்து வைப்போம். அப்போ இந்த இடத்துல இருந்து போகக்கூடிய அந்த நேர்மறை ஆற்றலானது வடகிழக்கு மூலையில நாம வைக்கக்கூடிய இந்த பொருள்களிலிருந்து போகக்கூடிய நேர்மறை ஆற்றல் நம்ம வீடு முழுவதும் வந்து பரவி இறுதியா டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்மேற்கு மூலைக்கு தான் வந்து போகும். இந்த ஒரு சின்ன எளிய பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு, அதாவது வீட்டோட வடகிழக்கு மூலையா இருக்கட்டும், தென்மேற்கு மூலையில் இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறுகளையும் சரி செய்வதா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு மூலைகளும் வீட்டில் வந்து சரியா இருந்தாவே பண வரவுக்கு எந்த ஒரு தடங்களும் வந்துட்டு இருக்காது. பணம் அது பாட்டுக்கும் வந்துகிட்டே இருக்குமுங்க. அதே மாதிரி வீண் விரயங்கள் வந்து தடுக்கப்படும். சேமிப்பு வந்து சேர்ந்துக்கிட்டே வந்துட்டு இருக்கும். சேமிப்பு சேர்ந்தாவே கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நம்ம அனைவருக்குமே வந்துட்டு உருவாகாது. அதனால இந்த சின்ன எளிய பரிகாரத்தை வந்து செஞ்சிடுங்க. மிக மிக எளிமையான பரிகாரம் தான். பெரிதா வந்து பூஜை வந்து செய்யணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்றது வந்து கிடையாது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதே மாதிரி நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை வந்து செய்து வடகிழக்கு மூலையில வந்து வச்சுட்டீங்கன்னாவே வந்து போகுதும். அதே மாதிரி முடிந்தது அப்படின்னா வாரத்துக்கு 2 முறை கூட நீங்க இதை வந்து மாத்திக்கலாம். சனிக்கிழமை புதன்கிழமையில நீங்க மாற்றி மாற்றி இதை வந்து செஞ்சுக்கலாம். இந்த நாட்களை தவற விட்டுட்டீங்க, அந்த நாட்களை ஏதோ ஒரு சூழ்நிலையினால செய்ய முடியல அப்படின்ற பட்சத்துல வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை என்றும் நீங்க இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாதுங்க. ஆனா நிச்சயமா உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தரும். நீங்க செஞ்சு பார்த்துட்டு இதனுடைய பலன் எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றவர்களும் அதை பார்த்து வந்து பயனடைவார்கள். இந்த ஒரு பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.